Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டான ரொம்ப சுலபமான இதில் வந்து நான் காரக்குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இன்றைக்கி என்னென்ன போட்டுன்னா காரக்குழம்புல நண்டு, எறா, நகரை மீன் இது எல்லாமே போட்டு நான் காரக்குழம்பு பண்ண போகிறேங்க. நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து வாங்க பார்க்கலாம் செய்கிறது. கடாயில் எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் நறுக்கி இருக்கிற பொடிப்பாக அது போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. ஒன்று பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 3 தக்காளி நறுக்கி இருக்கிறேன், அது போட்டுக்கலாம். நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போதான் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டால் தான். நான் கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் மட்டும் போடுறேங்க. அதுவும் போட்டு நல்லா வதக்கி நல்லா தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து இந்த மிளகாய் காரக்குழம்பும் காரக்குழம்பு மசாலாவும் புளி தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ பார்த்து போட்டுக்கோங்க. காரம் புளிப்பு எல்லாம் பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா வந்து இது கொதி வரட்டும். நல்லா கொதி வந்து நல்லா மசிஞ்சு எல்லாமே பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காகட்டும். மீன் போட்டுக்கலாம். மீன், எறா, நண்டெல்லாம் போட்டுக்கலாம். செம்மையான இன்றைக்கி குழம்புங்க, வெரைட்டி குழம்பு இன்றைக்கி, வெரைட்டி வெரைட்டி. நல்லா கொதி வந்துச்சு. நல்லா பச்சை வாசனை போய் பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து நாங்கள் மீன் போட்டுடலாம். இந்த மீன் எல்லாம் அப்படியே நகரை மீன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க குழம்புக்கு. போட்டுடலாம். மீன் குழம்புனாலே நகர மீனோட குழம்பு தாங்க அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் திக்காக வச்சு போடுங்க, ஏன்னா மீனில் கூட கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால தண்ணி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது உங்களுக்கு. இப்போ வந்து நண்டு போட்டுடலாம். நண்டு கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ வந்து எறா போட்டுடலாம். எறா வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி தான் போடணும். அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் கொதி வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு. நல்லா சூப்பராக நண்டு எல்லாம் வெந்துச்சு. போதும், ஒரு 2-3 நிமிஷம் வச்சாலும் போதும். நல்லா இது வந்து இதாகிடும். காரம்.